அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். congress கட்சியின் உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல். congress கட்சி திமுக கூட்டணியில் உள்ளது. நீண்ட நெடுங்காலமாக திமுக கூட்டணியில் பயணிக்கக்கூடிய ஒரு கட்சி. திமுகவிற்கும் congress கட்சிக்கும் நீண்ட நெடிய நல்ல உறவு இருந்து வருகிறது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தல், 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் என அனைத்திலும் திமுக congress கூட்டணி வலிமையாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி உள்ளார்கள். திமுக கூட்டணியில் congress கட்சியை அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், IUML, Kongunadu தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த கூட்டணியில் அதிக கட்சிகள் இடம்பெற்றுள்ளதால் வரும் தேர்தலில் congress கட்சிக்கு அதிக தொகுதிகள் ஒதுக்கப்படாது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. திமுக கூட்டணியில் இருந்து செயல்படக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தங்கள் மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளிப்படையாகவே 20 தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். ஆனால் திமுக கூட்டணியில் அத்தனை தொகுதிகளை ஒதுக்க முடியாது என்பது அவர்களால் கூறப்பட்டு வரக்கூடிய ஒரு உண்மையாக இருந்து வருகிறது. தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கிறது. அதற்குள்ளாக எது வேண்டுமென்றாலும் மாறலாம். ஆனால் congress கட்சி சென்ற முறை 25 தொகுதிகளில் போட்டியிட்டு 18 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை 30 தொகுதிகளையாவது பெற்றுவிட வேண்டும் என அவர்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் திமுகவோ congress கட்சிக்கு முன்பு கொடுத்ததை விட 5 தொகுதிகள் குறைவாக கொடுக்கலாமா என்ற யோசனையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஏனெனில் சென்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் திமுக கூட்டணிக்கு மக்கள் நீதி மய்யம், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகள் வந்துள்ளன. எனவே இவர்களுக்கு தொகுதியை ஒதுக்கும் பட்சத்தில் கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி குறையும் என்று கூறப்பட்டு வருகிறது. இருந்தாலும் கூட congress கட்சி தங்களது விருப்ப தொகுதிகளாக 25 தொகுதிகளை தேர்வு செய்துள்ளார்கள். இந்த congress கட்சியினுடைய உத்தேச தொகுதிகளை நாம் ஏற்கனவே அறிவித்துள்ளோம். தற்பொழுது congress கட்சியின் உத்தேச வேட்பாளர் பட்டியலை நாம் காணலாம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி துரை சந்திரசேகரன், வேளச்சேரி சென்னை மாவட்டம் வேளச்சேரி JMH Hasan, Chengalpattu மாவட்டம் திருப்போரூர் செல்வப்பெருந்தகை, சோளிங்கர் முனிரத்னம், ஊத்தங்கரை ஆறுமுகம், கள்ளக்குறிச்சி மணிரத்னம், விருத்தாச்சலம் MRR Radhakrishnan, Cuddalore KS Alagiri, Omalur R மோகன் குமாரமங்கலம், ஈரோடு கிழக்கு சம்பத், உதகை ஆர் கணேஷ், கோவை மேற்கு மயூரா ஜெயக்குமார், உடுமலைப்பேட்டை கே தென்னரசு, மயிலாடுதுறை ராஜகுமார், அறந்தாங்கி ராமச்சந்திரன், காரைக்குடி மான்குடி, திருவாடானை கரு மாணிக்கம், மேலூர்
அடையார் துரை,
திருவில்லிபுத்தூர்
மாதவராவ்,
சிவகாசி
அசோகன்,
Thiruvaikundam Urvashi Amirtharaj, Tenkasi Palani Nadar, Nanguneri Ruby Manoharan, Killiyur Rajeshkumar, Colachel Prince, Vilavancode Tharagai.
Vilavancode சட்டப்பேரவை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் விஜயதாரணி அவர்கள் congress கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கு 2024ஆம் ஆண்டு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்தான் தாரகை.
போன்ற 26 தொகுதிகளுக்கான உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல்தான். இந்த உத்தேச வேட்பாளர்கள் பட்டியலில் 17 பேர் தற்பொழுது சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள்தான். மீதம் உள்ளவர்கள்தான் ஏற்கனவே congress கட்சியின் முக்கிய தலைவர்களாக இடம்பெற்றுள்ளவர்கள். நன்றி.